தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வட மஞ்சு விரட்டின் சிம்மச்சூரியன் பட்டம் பெற்ற தெற்கு தெரு மாவீரர்கள் நம்பரசன் துணையோடு முக்கம்பட்டி சீமா நினைவாக முனிச்சாலை அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் டொங்கான் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசையும் விழாக்குழு வருகின்ற பரிசையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முனிச்சாலை உதயா பிரதர் சரத் வாத்தியார் அவரது புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வண்ணங்குளம் சீவலப்பேரி பாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று, பம்மனேந்தல் காம்பேமு மாரிமுத்து வீரமாகாளி சார்பாக இருநூத்தி ஒன்று, மூனா பெவி ஸ்ரீ மீனாட்சி சார்பாக நூத்தி ஒன்று, ஸ்ரீ முகில் பாரன் சார்பாக நூத்தி ஒன்று, கவின் முனீஸ்வரன் சார்பாக நூத்தி ஒன்று, வடவஞ்சியூரட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் டொங்கான்குழு சார்பாக இருநூத்தி ஒன்று, மத்தம் மேல்நாடு தெற்கு தெரு அன்பரசன் நினைவுக்குழு சார்பாக இருநூத்தி ஒன்று. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மத்தம் மேல்நாடு வல்லாளவட்டி நொண்டிச்சாமி அணித்தலைவர் ஜீவா சார்பாக இருநூத்தி ஒன்று. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்றை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை மேனியா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் ஒத்த வீடு ரத்தின தேவர் ராமச்சந்திரன் அன்பளிப்பு சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. அண்ணே மாட்டோட அடையாளத்தை பிடிக்காதீங்கண்ணே, பாலை வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க, எவ்வளவு வேணா சவட்டிங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக முனிச்சாலை உதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீபம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஐயா அண்ணே மண்ணை பிடிச்சுக்கிட்டு வாழ எடுக்காங்க, உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும்.
ஹலோ.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக கபூரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையுடன் சந்தி வீரங்குழு வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காணா பேனா முனியசாமி மீனால் சார்பாக மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமா நினைவாக உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை வாத்தியார் அசோக் சரத் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை
அந்த வீரருக்கு என்னாச்சு? ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
ஃபர்ஸ்ட் பண்ணிக்கணும்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதர் மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாழை எவ்வளவு வேணாலும் சபட்டி பிடிச்சுங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
ஆறாம் நம்பரு வெட்டி இழுக்காங்கன்னு இப்பதான் சொன்னோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடை சப்ஜூட் ஓரமா உட்கார்ந்துருக்க, சப்ஜூட் சப்ஜூட் ஓரமா உட்கார்ந்துருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? அல்ல ஜோர சீட்டில கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீர அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரங்குழு.
வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத் அண்ணே வெட்டி இழுக்காதீங்கண்ணே, உங்களுக்கு ரூல்ஸ் எல்லாமே தெரியும். ஏழாம் நம்பர் உங்களுக்கு எல்லாமே தெரியும். சீட்டி அடிங்கள்,
எவ்வளவு வேந்தாலும் சபட்டிங்க, வெட்டியோ சுண்டியோ மாட்டியுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிறேன் என்றார்.
சீட்டி அடியுங்க.
நல்ல சீட்டிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்க காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோட சந்தி வீரங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக
அண்ணே வெட்டி வெட்டி இழுக்காதீங்கண்ணே. லாஸ்ட் வாங்கினீங்கன்னே மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவான். லாஸ்ட் வாங்கினீங்க எத்தனை வாட்டி சொல்லு உங்களுக்கு தெரியும். அண்ணே ரூல்ஸ் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அவங்ககிட்ட கேளுங்க முனியசாமி. சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
ஐயனாரு சாமிதா என் திமில் என் திமில் காக்க வந்த காவல் தெய்வம் தான். பெரிய கருப்பும் சின்ன கருப்பும். பெரிய கருப்பு இடது கொம்பில் இருக்க, வலது கொம்பில் சின்ன கருப்பு இருக்க, இந்த காவலை மீறி என் திமிலை அணைத்திடுவாயா என ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை முக்கம்பட்டி சீமா நினைவாக முனிச்சாலை உதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையனை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடு வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவுகளை சீட்டியடிகள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க. ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களை வெற்றி வாய்ப்பு இழந்த மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி மாவீரன் சீமான் நினைவாக உதயா பிரதர்ஸ் முனிச்சாலை வாத்தியார் அசோக் சரத் புகழ் காலையினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரட்டும் முயற்சி என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக முனிச்சாலை உதயா பிரதர்ஸ் அசோக் சாத்தியா சரத் வாத்தியார் புகழ் காலைக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.